நேற்று போட்டிருந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான வீடியோஸ் கேளுங்க, இனிமேல் டெய்லியும் உங்களுடைய கமெண்ட்டை போட்டுட்டு அவங்களுக்கான வீடியோ செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தப்போ ஹெர்னியா பற்றி கேட்டிருந்தீங்க. ஸோ ஹெர்னியா அப்படிங்கிறது வந்து யாருக்கு வரும், எப்போ வரும், எங்கே வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஃபஸ்ட்டு நம்ம தெளிவாக தெரிஞ்சுட்டு இதுலேருந்து நம்மளை எப்படி பாதுகாக்கிறதுங்கிற விஷயத்தையும் நம்ம இதுலேருந்து இது வந்துருச்சுன்னா என்ன செய்யணும் செய்யக்கூடாதுங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாங்க. ஸோ ஹெர்னியா அப்படின்னு நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோன்னா யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னா, மோஷன் வந்து ரொம்ப முக்கி முக்கி போகிறாங்க இல்லையா, அவங்களுக்கு சாப்பாடு செரிமானம் ஆகாமல் புளிச்ச ஏப்பம் வருது, சாப்பிட்டா நெஞ்சிலே நிற்கிது அந்த மாதிரி சொல்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கும் லாங் டிரைவ் போகிறவங்களுக்கும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெயிட் லிஃப்டிங் பண்ணுறவங்களுக்கும், அப்புறம் எப்போ பார்த்தாலும் இந்த சளி தும்பல்னு சொல்லி இரும்பிக்கிட்டே இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு இந்த சிரிக்கும் போதே, அதுக்கப்புறம் ஏதாவது வந்து கொஞ்சம் ஏதாவது தும்முனாலே பார்த்தீங்கன்னா குட்டியாக கொஞ்சம் டக்குன்னு யூரின் வருது, இந்த மாதிரி ப்ரா ப்ராப்ளம் எல்லாமே வந்து சின்ன சின்ன சிம்டம் தான். நிறைய பேர்த்துக்கு இந்த ஹெர்னியா வந்து ஏன் வந்துச்சு எப்படி வந்துச்சுன்னே தெரியாது. சில பேர்த்துக்கு வலி இருக்கும், சில பேர்த்துக்கு வலி இருக்காது. சில பேர் பார்த்திங்கன்னா இட்லி மாதிரி இவ்வளோ பெருசாக வயிற்றுல எந்த சைடாவது வந்து புஸ்ஸுன்னு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வலி ஓவராக ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்மளால் எந்த வெயிட்டுமே தூக்க முடியாது. குனிஞ்சு நிமிர்ந்தோம்னா அப்படியே கவ்வுன மாதிரி இழுத்து பிடிக்குங்க. இது வந்து ஒருத்தவங்களுக்கு இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இதோட வலியும் வேதனையும் சொல்ல முடியும். எனக்கு இது இருக்கிறதுனால தான் இந்த சப்ஸ்கிரைபர் நம்மக்கிட்ட கேட்டிருக்காங்க. இப்போ இதை நான் எப்படி சர்வே பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, டெய்லியுமே ஹாட் வாட்டர் மூணு லிட்டர் குடிக்கணுங்க. ரொம்ப கிடையாது, நார்மல் சூடில் இருக்கக்கூடிய தண்ணி குடிச்சிக்கோங்க. ஏன்னா கரெக்டாக மோஷன் வரணும். டைட்டாக போச்சுன்னா இந்த குடல் இறக்கத்தோட இந்த ஹெர்னியா இருக்கிறவங்க மறுபடியும் முக்கிறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது. அதுக்காக டெய்லியும் மூணு லிட்டர் தண்ணி சூடாக குடிக்கிறப்போ பெயினுமே இருக்காது, டைஜஷனும் சீக்கிரம் இருக்கும். அதே மாதிரி வெயிட்டு தூக்கிறது கிடையாதுங்க. கீழே தரையில் உட்கார்றது, எந்திரிக்கிறது, புஷ் பண்ணி ஏதாவது ஒரு வேலைகள் செய்யறது இப்போது செய்யறது கிடையாது. அப்புறம் முக்கியமான விஷயம், இந்த சிசேரியன் பண்ணுறவங்களுக்கு, அப்புறம் வயிற்றுல வந்து ஸ்ட்ரென்தனிங் இல்லாமல் தொலை தொலைன்னு தொப்பை பெருசாக இருந்தாலுமே இந்த ஹெர்னியா வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதோட சிம்டம்னு பார்த்தீங்கன்னா லைட்டாக வயிறு வலி இருக்கும், அதுக்கப்புறம் வயிற்றுல எங்கேயாவது குட்டியாக புஷ்ஷுன்னு வீங்கியிருக்கும், அதுதான் இதோட சிம்டம். இதை வச்சுட்டு எவ்வளோ நாள் வேணால் ரன் பண்ணலாம். சில பேர் முப்பது வருஷம் நாற்பது வருஷம் கூட வச்சுருக்காங்க. சில பேருக்கு வந்த உடனே கூட இது வந்து டிஃபிகல்ட்டாக இருக்குது. ஸோ நம்ம இதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நல்ல டாக்டர், இதுக்குன்னு பார்க்கக்கூடிய டாக்டரை போய் நம்ம பார்த்தோன்னா அவங்க ஸ்கேன் எழுதி கொடுப்பாங்க. ஸ்கேன் பார்த்ததுக்கப்புறம் எத்தனை எம்எம் அந்த ஹோல் பெருசாக இருக்குது, ஸோ அது பெருசாக ஆகிக்கிட்டே வருதா அப்படின்னு நமக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் இதுக்கு ஒரு சொல்யூஷன்னு பார்த்தா நிறைய இடத்துல ஆப்ரேஷனே இல்லாமல் சரி பண்ணுறோம் அப்படிலாம் சொல்கிறாங்க. பட் அது உண்மை கிடையாது. யாரும் அதுக்கு போய் வேஸ்ட் பண்ணி பணத்தை வந்து கொட்டாதீங்க. இதுக்கான ஒரே சொல்யூஷன், ஒரு ஓட்டை விழுந்துருச்சு அதை பஞ்சர் தான் பண்ண முடியும், இல்லைன்னா காற்று போய்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி தான் வயிற்றுல ஒரு ஓட்டை வழியாக குடல் வந்துருச்சு, இதுக்கு சொல்யூஷன் ஆப்ரேஷன் மட்டும்தான். ஸோ இந்த லீவில் கூட நான் வந்து ஆப்ரேஷன் பண்ணுற பிளானில் இருக்கேன்.
ஒரு ஆறாம் வர ஆறாம் தேதி போல் பண்ணுறதா பிளானில் இருக்கேன். ஸோ இதுக்கு வந்து சொல்யூஷன் ஆப்ரேஷன் மட்டும்தான். பெரிய லெவல் ரெஸ்ட்டுன்னு பார்த்தோன்னா ஆறு வாரம் வரைக்கும் கழிச்சு தாங்க. எவ்வளோ பெரிய ஆப்ரேஷனாக இருந்தாலும் ஆறு வாரம் மட்டும் நம்ம ரெஸ்ட் எடுக்கணும். அதுக்கப்புறம் நம்மளோட விஷயங்கள் செய்ய ஆரம்பிச்சலாம். பட் இந்த ஹெர்னியாவை பொறுத்த வரைக்கும் இதுக்கப்புறமும் லைஃப் லாங் நம்ம முடிஞ்ச வரைக்கும் வெயிட் லிஃப்டிங் பண்ணுறதோ, வெயிட் ஓவராக தூக்குறதோ, தரையில் உட்கார்றது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்கிறது, அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் பார்த்து ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு நமக்குள்ளே ஒரு உடம்புக்குள்ளே இந்த மாதிரி மெஷ் வலை வச்சுருக்காங்க. அதை ஞாபகத்தில் எப்போதுமே வச்சுருக்கணும். இது நகர்ந்தாலும் குடல் இறக்கம் மறுபடியும் வரும். இதை வச்சுட்டு மறுபடியும் நம்ம லோட பழைய ஃபுட் ஸ்டைலே சாப்பிட்டுக்கிட்டு பழைய மாதிரி வேலை பண்ணிட்டு இருந்தாலும் வேறு எங்கிட்டாவது இதே மாதிரி ஹெர்னியா வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது மூலியமாக நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நான் கண்டிப்பாக நம்புகிறேன். இனிமேல் ஹெர்னியா இருக்குது அப்படின்னா சீக்கிரம் செரிமானக்கூடிய சாப்பாடுங்க சாப்பிடுங்க. அதே மாதிரி ரே வெயிட் ரொம்ப தூக்காதீங்க, சீக்கிரமாக சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, ரிலாக்ஸாக இருங்க. திடீர்னு வலி வந்துச்சுன்னா ஒன்றுமே செய்யாதீங்க, அப்படியே போய் மல்லாக்கப்படுங்க. அப்படியே அந்த குடல் உள்ளே போயிடும். அப்புறம் நீங்கள் ரிலாக்ஸாக எழுந்திரிச்சு மெதுவாக மெதுவாக உங்கள் வேலைகளை பார்க்கலாம். குனிஞ்சு எந்திரிக்காதீங்க. ஒன் சைடாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கப்போ எப்படி ஒன் சைடாக எந்திரிப்போமோ அந்த மாதிரி எந்திரிங்க. நான் சொன்ன ஒவ்வொரு விஷயமே இப்போ நான் பண்ணிகிட்டு இருக்க விஷயம், நான் அனுபவிச்சுட்டு இருக்க விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.